Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் கால் கடுக்க உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறேன் தங்கமே. நல்ல செய்தி சொல்வதற்காக கதவை திறப்பாயா தங்கமே? என் கண்மணியே, வாழ்க்கையில் நீ ஜெயிப்பதற்காக எவ்வளவோ வழிமுறைகளை நான் உனக்கு கற்பித்திருந்தேன். நீ வெற்றி மீது வெற்றி பெறும்போது உன்னை நான் பார்த்து பூரிப்படைந்தேன். என் பிள்ளையான நீ என் என் அறிவுரைகளை கேட்டு நடப்பதால் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போது இன்னும் மேலும் மேலும் உனக்கு வெற்றிகள் கிடைக்க நான் மௌனம் கலைகிறேன் தங்கமே. நான் யார் மூலமாக வந்தாவது நான் பேசுவேன். அனைத்தையும் பெறுவதற்கு நீ தயாராக இரு. போராடி ஜெயிப்பவனுக்கே வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் இடம் உண்டு தங்கமே. நீ போராடி கொண்டிருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று கூடிய விரைவில் முடிய போகுது. ஏக்கம் மற்றும் போராட்ட உணர்வை நீக்கி நீ என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். இது உனக்கான சோதனை காலம்தான். கலங்க வேண்டாம், தைரியமாக இரு. உன்னுடைய சோதனைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா முறியடித்து விடுவேன் தங்கமே. உன் வாழ்க்கை அழகாக மாறும். என்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? நீ என்னிடம் முறையிட்ட உன் கோரிக்கைகள் எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேறச் செய்வேன். கவலைகளை மறந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உனக்காக நான் இருக்கிறேன் இந்த சாயப்பா. உன் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உனக்கான வாழ்க்கை துணையிடம் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செய்து சீக்கிரம் உன்னை வந்து சேரும்படி நான் செய்து காமிக்கப் போகிறேன். இனிப்பார் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களையும் என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறேன். உனது வாழ்வில் உனக்கு மிகவும் முக்கியமான ஒன்று, அது எதுவாக இருந்தாலும் சரி, என்னொருளால் அனைத்தையும் நீ பெறப்போகிறாய். உன் முகத்தில் புன்னகையும் உனக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது. அதற்கு நீ தயாராக இரு. நிம்மதியுடன் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கப் போகிறேன். உனது அனைத்து பிரச்சனைகளையும் வந்த சுவடு தெரியாமல் பனிபோல் விலகச் செய்யப் போகிறேன். எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே, எல்லாம் சரிவர அமைந்துவிடும். உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. உன் சாயப்பா உனக்காக துணையாக இருக்கிறேன் என்பதை முழுவதுமாக நம்பி உணருவாய். நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை என்ன தெரியுமா? நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு என்பதுதான். எந்த ஒரு நியாயமான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுப்பேன். என் பிள்ளையும் அதுபோல நியாயமாக இருக்க வேண்டும் என்பது உன் சாய்பாபாவின் ஆசை. வாழ்வில் எல்லாம் இழந்துவிட்டேன், இனி அடுத்த கட்டத்திற்கு முன்னேற என்னிடம் எதுவும் இல்லையே, என் வாழ்க்கையின் நிலை என்ன, இல்லை முடிந்ததா, கஷ்டம் மட்டுமே பிரதிபலிப்பாக இருக்குமா என்று நீ மன வேதனையால் மன வலியால் துடிக்கின்றாய், தவிக்கின்றாய்.
உன்னிடம் ஒன்று மட்டும் கேட்கட்டுமா? எனக்கு பதில் சொல்லேன். ஒரு விதையை ஒரு மனிதன் வாங்கி மண்ணில் விதைப்பான். அதற்கு தேவையான அனைத்து சூழலையும் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த விதை அடுத்த நாளிலேயே தழுத்து முளைத்து பயிர் விட்டு விடுமா? சொல் பார்க்கலாம். இல்லை அல்லவா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அந்த மனிதன் விதைத்த விதை வீணாகுமா? இல்லையே. கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து ஒரு செடியாகத்தானே வரும். அடுத்த கட்டத்திற்குத்தானே மரமாக மாறும். இப்போது உன் வாழ்வில் இரண்டு விஷயங்களை மட்டும் விதைச்சுக்கோ. அதுதான் இரண்டே இரண்டு தட்சணை என்று சொன்னேன். அந்த இரண்டு விதைகள் நம்பிக்கை, பொறுமை. இதை உன் வாழ்வில் விதைத்துக்கொள். கண்டிப்பாக அது மரமாக உயர்ந்து வளர்ந்து நிற்கும். வாழ்வில் வெகுமதியாக மாற்றி இதை விதை என்று மட்டும் நினைக்காதே. ஒரு விஷயம் உருவாகுதுன்னா விதைதான் மூலதனம். இதை முதலில் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நாளைய தினமாக நிச்சயம் உன்னை தேடி வரும் என்று நம்பு. நீ நினைக்கணும். நீ நடக்கும் பாதைகள் முட்கள் மேல் அமைந்தாலும் சரி, பூக்கள் மேல் அமைந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் என் துணை எப்போதும் உண்டு. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உன் சாயப்பா உன் கூடவே வருவேன். நல்லதை காண்பித்துக் கொண்டு போகும்போது சந்தோஷமாக போவாய். கெட்டது என்று சொல்லவில்லை. முட்கள் நிறைந்த பாதை என்றால் கொஞ்சம் சிரமப்பட்டு போக வேண்டியிருக்கும். அப்போது இந்த சாயப்பா எப்படி உன்னை காத்து கொள்ள வேண்டுமோ அந்தபடி காத்துக்கொள்வேன். மற்றவை மற்றபடி வாழ்க்கையில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்லது கெட்டது வந்து போய்கொண்டேதான் இருக்கும். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் எதுவும் செய்யாது. நீ உயரக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். அதனால் தான் என்று காலை விடியல் வியாழன் விடியலிலேயே வந்து சொல்லிவிட்டேன் உனக்கு நல்ல செய்தி சொல்ல என்று. உன் வாழ்க்கைக்கு ஏற்பட்ட அனைத்துக்கும் பதில் கூற உன் சாயப்பா வந்துள்ளேன். நீ உனக்கு யாரும் இல்லை நினைத்த போதெல்லாம் இந்த சாய் இருக்கிறார் என்று நிச்சயம் உன் மனம் சொல்லி இருக்கும், சொல்லி இருக்கச் செய்வேன். அதுபோல்தான் நீ சற்றும் எதிர்பார்க்காதவாறு இன்று உன் மனதை மாற்றினேன். இந்த பதிவு உனக்கானது. வார்த்தைகளில் நீ நன்றி சாயப்பா என்று சொல்வது கேட்கிறது. அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கடந்து வந்து விட்டாய். உனக்கான எல்லை இல்லாத சந்தோஷம் இதோ காத்து கொண்டிருக்கிறது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. எல்லா செல்வத்துடன் குபேர வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்திருந்த மனம் நிறைந்த வாழ்க்கை இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த நல்ல செய்தியை கூறத்தான் உன் வாசல் முன் கால் கடுக்க நின்றிருந்தேன். நீயும் என்னை வரவேற்று நான் தருவதை பெற்றுவிட்டாய். இனி உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.